அன்பு மாணவர்களே, உங்கள் அனைவரையும் இயல் 1 உரைநடை வாரி தந்த வள்ளல் இந்த பாடத்தின் மூலமாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசிரியர் ரவிச்சந்திரன். மாணவர்களே, அனைவருமாக மிகவும் உன்னிப்பாக கவனித்தல் வேண்டும். அடிப்படை திறன்கள் 4 ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். கவனித்தல், பேசுதல், படித்தல், எழுதல். இந்த நான்குமே மிக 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 முக்கியம். அந்த வகையில் முதலில் ஆசிரியர்கள் பாடம் நடத்துகிற பொழுது கவனித்தல் மிக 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 அவசியமானது. நீங்கள் இப்பொழுது நன்றாக கவனித்தல் வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது நான் இந்த படத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ள கதையை படித்து காட்டுகிறேன். நீங்கள் உங்கள் விரல் வைத்து அதன் மீது உன்னிப்பாக கவனியுங்கள். சரியா? நல்ல மாணவர்கள், நிச்சயமாக நீங்கள் கவனிப்பீர்கள். வாரி தந்த வள்ளல். குழந்தைகள் அழுதபடி, அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள். பக்கத்தில் இருக்கிற படத்தில் பாருங்கள். நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்கக்கூடாதா? கீழே இடது பக்கமாக உள்ள படத்தில் பாருங்கள். இருந்தால் கொடுத்திருப்பேனே. தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன. பக்கத்தில் இருக்க படத்தை பாருங்கள். இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே, என் செய்வேன்? ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? பக்கத்தில் உள்ள படத்தை பாருங்கள். சொல்லுங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். கீழே இடது பக்கத்தில் பாருங்கள். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியைச் சென்று கண்டு வாருங்கள். அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே.
ஆம், நானும் கேள்விப்பட்டேன். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன். அடுத்த பக்கம் ஐந்தாவது பக்கத்தை பாருங்கள். முதல் படத்தில் இருப்பதை பாருங்கள். சென்று வாருங்கள். தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். பக்கத்தில் இருக்கும் படத்தை பாருங்கள். வாழிய மன்னா, இசை பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். கீழே உள்ள படத்தை பாருங்கள் மாணவர்களே. தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. மாணவர்களே, பக்கத்தில் இருக்கும் படத்தை பாருங்கள். கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க. மாணவர்களே, கீழே இருக்கும் படத்தை பாருங்கள். தரணியெங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு. எம்மை நாடி வந்த காரணம்? மாணவர்களே, பக்கத்தில் இருக்கும் படத்தை பாருங்கள். வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறச் செய்கிறது. மாணவர்களே, பக்கத்தில் இருக்கும் படத்தை பாருங்கள். உணர்வின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர். மாணவர்களே, அடுத்த பக்கம் ஆறாவது பக்கத்தை திருப்புங்கள். மேலே உள்ள முதல் படத்தை பாருங்கள். கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. மாணவர்களே, பக்கத்தில் இருக்கும் படத்தை பாருங்கள். மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். கீழே உள்ள படத்தை பாருங்கள் மாணவர்களே. ஆகட்டும் பாணரே, அமைச்சரே வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். பக்கத்தில் இருக்கும் படத்தை பாருங்கள் மாணவர்களே.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம். மாணவர்களே, கீழே உள்ள படத்தை பாருங்கள். பொற்காசுகளை அள்ளி தருக, அணி மணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. மாணவர்களே, பக்கத்து படத்தை பாருங்கள். தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. மாணவர்களே, கீழே உள்ள படத்தை பாருங்கள். கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க. கடைசியாக உள்ள படத்தை பாருங்கள் மாணவர்களே. போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூடி வாழ்க. மாணவர்களே, அழகாக நான் படிக்கிற பொழுது விரல் அதன் மேல் வைத்து அழகாக பார்த்து கொண்டு வந்தீர்கள். நல்ல மாணவர்கள் நீங்கள். மாணவர்களே, ஏழாவது பக்கத்தை பாருங்கள். உங்களுக்கு பாடம் நடத்திய பிறகு மதிப்பீடு செய்ய வேண்டும். அந்த வகையில் படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். பார்க்கலாமா? சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஒன்றாவது பொற்காசு. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கோடிட்டிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் அ பொற் கூட்டல் காசு, ஆ பொல் கூட்டல் காசு, இ பொன் கூட்டல் காசு, ஈ போ கூட்டல் காசு. இதில் வட்டம் போட்டு காட்டியிருக்கிற இ பொன் கூட்டல் காசு சரியான விடை. மாணவர்களே, குறித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இரண்டாவது கொடைத்திறம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? அ கொடை கூட்டல் திறம், ஆ கோடை கூட்டல் திறம், இ கொட கூட்டல் திறம், ஈ கொடு கூட்டல் திறம். இதில் சரியான விடை அ கொடை கூட்டல் திறம் வட்டம் போட்டு காட்டப்பட்டுள்ளது. மாணவர்களே, குறித்து கொள்ளுங்கள்.
அடுத்த பக்கத்தை திருப்புங்கள். மூன்றாவது, களிறு என்பது டேஷை குறிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆ குதிரை, ஆ கழுதை, இ யானை, ஈ ஒட்டகம். இதில் சரியான விடை இ யானை. வட்டம் போட்டு காட்டப்பட்டுள்ளது, அதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். அடுத்தது நான்காவது, தரணி. இச்சொல்லின் பொருள் அ மலை, ஆ உலகம், இ காடு, ஈ வானம். இதில் சரியான விடை உலகம். வட்டம் போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்தது ஐந்தாவது, சோறு. இச்சொல்லுடன் பொருந்தாதது. அ உணவு, ஆ அமுது, இ அன்னம், ஈ கல். இதில் பொருந்தாதது ஈ கல். வட்டம் போட்டுக்கொள்ளுங்கள். போட்டுக்கொண்டீர்களா? அடுத்ததாக மாணவர்களே பொறுத்துக பார்ப்போம். பேழை. பேழை என்றால் வலது பக்கமாக இருக்கிற மூன்றாவதாக இருக்கிற பெட்டி ஒன்று என்று குறித்து கொள்ளுங்கள். அடுத்தது மாரி. மாரி என்றால் மழை. நான்காவதாக இருப்பது இரண்டு என்று குறித்து கொள்ளுங்கள். அடுத்தது மூன்று, வாயில். வாயில் என்றால் வாசல். ஒன்றாவதாக இருப்பதை மூன்றாவது என்று குறித்து கொள்ளுங்கள். நான்கு, ஆணை. ஆணை என்றால் கட்டளை. இறுதியாக இருக்கிறது பாருங்கள் கட்டளை, அதை நான்கு என்று குறித்து கொள்ளுங்கள். ஐந்து, இரவல். இரவல் என்றால் கடன். இரண்டாவதாக இருப்பதை குறித்து கொள்ளுங்கள். மாணவர்களே, அடுத்த பக்கம் ஒன்பதாவது பக்கத்தை திருப்புங்கள். அதில் உ கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்றாவதாக, கண்ணுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டல். இரக்கம் எழுதி கொள்ளுங்கள். எழுதிவிட்டீர்களா? சரி. அடுத்தது இரண்டாவது, சிறு பஞ்சமூலம் காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. காரியாசான் என்று அந்த கோடிட்ட இடத்தில் நிரப்பிக் கொள்ளுங்கள். காரியாசான்.
அடுத்தது மூன்றாவது, வாரி கொடுக்கும் வள்ளல். கோடிட்ட இடத்தில் வல்வில் ஓரி என்று குறித்து கொள்ளுங்கள். அடுத்தது நாட்டு மக்களை வருத்தாமை. கோடிட்ட இடத்தில் அரசனுக்கு அரசனு இக்கு என்று அங்கே இருக்கிறது, அழகு பக்கத்தில் உள்ளது, அப்படியே விட்டுவிடுங்கள். அடுத்தது பிற மொழி சொற்கள் கலவாமல் எழுதுக என்று இருக்கிறது. அதில் நாம் பார்த்து சரியாக எழுதலாம். வாருங்கள். என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. இது ஆங்கிலத்தில் தமிழும் ஆங்கிலமாக கலந்திருக்கிறது. இதற்கு சரியானதாக தமிழில் எழுதுவது என்னுடைய. எழுதி கொள்ளுங்கள். புத்தகம் மேசையில் உள்ளது. மாணவர்களே, எழுதிவிட்டீர்களா? அடுத்தது இரண்டாவது, நான் டிவியில் நியூஸ் பார்த்தேன். இதற்கு தமிழில் சரியாக நாம் எழுத வேண்டும். நான் தொலைக்காட்சியில் செய்திகள் பார்த்தேன். இதுதான் சரியான விடை. மீண்டுமாக சொல்கிறேன், நான் தொலைக்காட்சியில் செய்திகள் பார்த்தேன். எழுதிவிட்டீர்களா? அடுத்தது மூன்றாவது, தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினான். இப்படியாக ஆங்கிலமும் தமிழுமாக கலந்திருக்கிறது. இது தமிழில் தை மாதம் முதல் நாள் பொங்கல் திருவிழா கொண்டாடினான் பாலன். அடுத்தது பாலன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டான். அதற்கு சரியான தமிழ் பாலன் சிற்றுண்டி சாப்பிட்டான். எழுதிவிட்டீர்களா? கீழே ஏ பாடலை நிறைவு செய்க என்று இருக்கிறது. நாடு அதையும் நீ நாடு, பாடு அதன் புகழ் பாடு. அதன் தொடர்ச்சியாக நாம் எழுதலாமா? கூடு ஒன்றாக கூடு, ஆடு ஆனந்தமாய் ஆடு, வீடு அழகான வீடு, தேடு நற்பெயரை தேடு. இதுதான் சரியான அந்த பாடலுக்கு ஏற்றாற்படி நாம் எழுதிவிட்டோம். மாணவர்களே, இந்த பாடத்தை நாம் இத்துடன் நிறைவு செய்கிறோம். அடுத்தது வேறொரு பாடத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன்.